வாடி வா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்ன அன்னைக்கு அடி வாங்க வச்ச? இங்க பாரு, என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடாத, என்கிட்ட மாட்டேன்னு கத்தாத. 500 ரூபா கட்டு தெரியுமா?
ஏன்
இங்க பாரு, இந்த பணம் உனக்கு தான்.
எனக்கா?
ஆ ஆமா,
நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்க ஏன் எனக்கு பணம் கொடுக்கணும்?
அது உங்க மேல வச்சிருக்க அன்பால தான் நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன். இந்த வாங்கிக்க. அட வாங்கிக்கம்மா, அட வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோ.
சார், இப்படி ரோட்ல பப்ளிக்கா பணம் கொடுத்தா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஆமால, வா அப்படி போவோம். வா இங்க வா. ஒன்றும் இல்லை. அன்னைக்கு நான் வீட்டுக்கிட்ட வரும்போது ஏன் நான் மாட்டி விட்ட?
நான் எங்க மாட்டி விட்டேன்? என் வீட்டுக்காரர் தான் ஐயோ ஐயோன்னு கத்தி அந்த கரகம் பிடிச்சவன் தான்.
அப்ப நான் உன்னை ரசிச்சத பாத்தியா?
ஆமா, நீங்க என்ன பார்க்க, நான் உன்னை ரசிக்க.
அப்படியா? ஆஹா. ஆ
அப்பதான் அந்த எடுப்பட்ட பையன் கத்தி தொலைச்சிட்டான்.
இங்க பாரு முனியம்மா,
என்ன காசு கொடுக்காம கைய பிடிக்கிறீங்க?
காசு தானே வேணும், இந்தா வச்சுக்கோ. ம் வச்சுக்கோ.
ஆ,
ஓடியாங்க ஓடியாங்க சார், ஓடியாங்க.
ஐயோ.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ
சார் சார் சார், என்னாச்சு சார்? எந்திரிங்க எந்திரிங்க.
பிடிங்க அவனை பிடிங்க.
சரிங்க சார்.
ஓடியா.